அதுக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் மெனக்கெட்டுருக்கிறோம். இரண்டாவது ஒன்று செய்து அது என்ன செய்து புளிக்குதா
எப்பவும் வந்து ஒரு தொழிலில் அப்படியே இருக்கக்கூடாது, எங்களை நாங்களே அப்டேட் பண்ணணும். நான் இன்றைக்கு ஒரு மாதுளம்பழ தோட்டத்தில் நிற்கிறேன்.
இருந்து பெருமானம் கூட்டி உற்பத்திகளை செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்டமாக எங்களுக்கு பால் தேவை. பால்
நான் பால் மிக வேகமாக கறப்பேன். அது எனக்கு பைத்தியமானது உண்டு.
நாங்களே உண்மையாக உற்பத்தி செய்து இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடிச்சு அடக்கி வச்சு பார்க்கல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து உண்மையாக மாதுளை தோட்டம் நாங்கள் செய்து கொண்டிருக்கல எங்களோட வடக்கில் வந்து மிகப்பெரிய ஃபேக்டரிகளை உருவாக்கினா குலேந்திரன் சார்ன்னு சொல்லி இந்த மாதுளம் தோட்டத்தை நீங்கள் நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்க.
அவர்
பிரபல யூடியூப்புகள் எல்லாம் முதல்ல வந்திருக்கும். இப்போ நாங்கள் தரமான ஆரோக்கியமான உணவுகளை எங்களோட மக்களுக்கு வழங்க வேணுமென்றதில் லண்டனில் இருந்த நான் அங்கே இருக்கைக்குள்ள இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஒரு சாமான்களும் வரைக்கும் ஒரு பிராண்டுகளும் வரைக்கும் அதை வந்து
தரம்.
ஒரு விவசாயி என்றால் இப்படி தான் இருக்க வேணும்.
நான்
எவ்வளவு நீட்டாக அந்த தோட்டத்தை வச்சிருக்கிறார் ஐயா, மாடுகளை எப்படி அருமையாக பராமரிக்கிறார் என்ற விஷயம்.
இந்த மாடு வந்து கீரோ லேண்டுன்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து இந்தியன் ப்ரீடு உண்டு. நிறைய பால் எடுக்கக்கூடிய மாடு, பதினஞ்சு லிட்டர் பால் எடுக்கும். இது வந்து ஜமுனா பாரி ஆடு. இதில் வந்து பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஆட்டுண்ட பாலுக்கும் எங்களோட நாட்டில் மிகப்பெரிய எப்படி வளர்க்குறது எப்படி மாடு வளர்க்குறேன்னு சொல்லிக்கூடி நாங்கள் ஒரு சில வீட்டில் ஒரு சில மாடு வளர்க்குறாங்களுக்கு இப்போவே ரெயின்
இது இந்த மாட்டில் பால் எடுக்க கட்டாயம் நீங்கள் மாட்டுண்ட மடியை கழுவிட்டு இப்படி இருக்கா துணியால் மாட்டுண்ட மடியை வடிவாக துடைங்க மாடு வளம்.
உண்மையாக ஒவ்வொரு விவசாயியுமே வந்து உங்களோட வீடுகளில் கட்டாயம் ஒவ்வொரு மாடு வளவுங்கோ. வளர்த்தீங்கன்னா உங்களோட தோட்டத்தில் இருந்து வர அந்த புல்லுகளை கொண்டு போய் மற்ற நாங்கள் சுகாதாரத்தை பேணுறதுல இந்த நெட் அடிச்சிருக்கிறோம், லெவர் சீட் அடிச்சிருக்கிறோம், எல்லாம்.
தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய அந்த யோகட் என்ற சுவையை விட உண்மையான இல்லை. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். எப்பவும் வந்து ஒரு தொழிலில் அப்படியே இருக்கக்கூடாது, எங்களை நாங்களே அப்டேட் பண்ணணும். நான் இன்றைக்கு ஒரு மாதுளம்பழ தோட்டத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் கரம்பகம் என்ற பிரதேசம் தென்மராட்சியில் அமைந்திருக்குது. அங்கே மாதுளம்பழம் என்ற ஃபேமஸ் ஜீவா அன்னையினுடைய தோட்டக்காரன் மாதுளம்பழம். இப்போ அவர் மாதுளம்பழத்தை மட்டும் செய்கிறத விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறார். மாதுளம்பழத்தில் ஜூஸ் மற்றும் ஜோக்கட் செய்து ஒரு ஈழத்தமிழன் தானே இங்கே வந்து மாதுளம்பழத்தை உற்பத்தி செய்து தன்னுடைய மாடுகளை இந்த புல்லை போட்டு பால் கறந்து அதிலிருந்து யோகட் செய்கிறார். ஒரு பெரிய விஷயம் தானே. ஒரு ஈழத்தமிழன் வந்து தானே ஒரு பெரிய ஒரு பிராண்டை உருவாக்கி, தோட்டக்காரன் என்ற மாதுளம்பழத்தை உருவாக்கி அதிலிருந்து கிடைக்கிற பழங்களிலிருந்து தானே பண்ணை வளர்ப்பில் ஈடுபட்டு மாடு வளர்த்து அதுகளை பிள்ளைகளை போல பராமரித்து அதிலிருந்து பால் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அதை விநியோகிக்கிறது ஒரு சிறப்பான விடயம் தானே. எனவே இதனை காணொலியாக்கம் செய்ய போகிறேன். கரம்பகம் ஜீவா அன்னையினுடைய தோட்டக்காரன் மாதுளம்பழம் அந்த தோட்டத்தில் நிற்கிறேன். இந்த விஷயங்களை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபைனலாக அது எப்படி ஜோக்கட்டாக வருது, எங்கே அது கிடைக்கும் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். மிகவும் ஒரு அற்புதமான காணொலிக்குள்ள உள்ளே நுழைவோம் வாங்கோ.
எங்களுக்கு வந்து இந்த மாடுகள் வளர்க்க வேணும், இந்த மாடுகள்லேருந்து பால் எடுத்து அதை வந்து பெருமானம் கூட்டி விற்க வேணுமென்று சொல்லி எனக்கு நிறைய நாளாக ஒரு ஆசை கனவு ஒன்று இருந்தது. இது வந்து உண்மையாக நான் வந்து எந்த ஒரு காணொலியிலேயுமே நான் மேற்கு நாட்டில் இருந்த நான் சொல்லி இது வரைக்கும் சொல்ல இல்லை. நான் வந்து ஒரு மேற்கு நாட்டில் இருந்த நான், லண்டனில் இருந்த நான். அங்கே இருக்கைக்குள்ள இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஒரு சாமான்களும் வரைக்கும் ஒரு பிராண்டுகளும் வரைக்கும் அதை வந்து நான் சாமான் சூப்பர் மார்க்கெட்டில் அடுக்கைக்குள்ள யோசிக்கிறேன். நான் ஏன் இதே மாதிரி நாங்கள் ஒரு பெருமானம் கூட்டின ஒரு உற்பத்தியை செய்யக்கூடாது, ஏன் நாங்கள் இதை சந்தைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன் நான். அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வந்து விவசாயம் ஃபார்ம் ஒன்று உருவாக்க வேணும், அதே மாதிரி செய்ய வேணும்னு சொல்லி என்ற ஒரு மிகப்பெரிய கனவு உண்டு. அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுது, ஒரு மிக சொற்பளவில் தான் நிறைவேறுது. இன்னும் இந்த துறையில் நிறைய செய்ய வேணும். மற்றது தரமான ஆரோக்கியமான உணவுகளை எங்களோட மக்களுக்கு வழங்க வேணுமென்றதில் மிகவும் அக்கறையாயும் ஆர்வமாயும் இருக்கிறேன். அது மாதிரி முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை செய்கையை வந்து இங்கே உற்பத்தி செய்து முதல் வீடியோ படைக்க நான் சொன்னேன், இந்த மாதுளை உற்பத்தியை இந்த வடக்கில் இல்லை இலங்கையில் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்ய வைக்கணும், இதுதான் எங்களுடைய எண்ணம்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் அந்த மாதுளை செய்கையை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் கண்டுக்கு மேலே கொடுத்துருக்கிறோம். ஒரு அஞ்சூறு அறநூறு ஃபார்மருக்கிட்ட பெரிய மொத்தமாக வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஃபார்மர் வந்து மிக பெரிய அளவில் இதை வந்து செய்திருக்கணும். அவையிலே ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து அது விளைச்சல் வந்திருக்கு. நாங்கள் நேரடியாக போய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்லி கொடுத்து அதன்படி அவை இதில் செய்து நிறைய விளைச்சலுக்கு வந்து கொண்டு வந்து இதில் கரம்பகத்தில் இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் எங்களோட கரம்பகம் பாம்பில் வந்து ஒரு தோட்டம் வச்சிருக்கார். அவருக்கு இப்போ விளைச்சல் வந்து பழம் கொடுத்து கொண்டிருக்கிறார். பவா பேர் அவருக்கு. அவற்றை தோட்டம் வந்து இதில் இந்த ரோஹனா ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்குது. அது மாதிரி ஐயா பாம்புன்னு சொல்லி ஜக்கச்சிலி ஒரு பாம்பு, அது நாங்களாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தது. அதுக்கு பக்கத்தில் போன வருஷம் பழம் கொடுத்தவ அகரன் பாம்புன்னு சொல்லி அது நாங்கள்லாம் சொல்லி கொடுத்தது. வரணியில் ஒரு பாம்பு இப்போ பழம் வந்திருக்குது. அது மாதிரி மிரு ஆசப்பிள்ளை ஏத்தத்தில் ஒரு தோட்டம் வந்திருக்கு. இப்படி மிக எண்ணி பார்த்தால் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தோட்டத்துக்கிட்ட அந்த மாதுளம்பழம் விளைச்சல் வந்திருக்கு. நாங்கள் சரியான முறையில் என்ன செய்ய வேணும்னு சொல்லி அதை முழுமையாக சொல்லி கொடுத்து இதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களோட நினைவு மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் மாதுளை உற்பத்தியில் மிகப்பெரிய வெற்றி காணுவோம். மற்றது நாங்கள் மாதுளை கண்டு கொடுக்குறது மட்டுமில்லை, எப்படி செய்கிறது என்ன செய்ய வேணும்னு சொல்லி முழுமையாக சொல்லி கொடுக்குறோம். எங்கள்கிட்ட கண்டெடுத்தவைக்கு தெரியும். அவை ஒரு போன் எங்களுக்கு பண்ணால் கூட கண்டிப்பாக அதுக்குரிய சரியான ஆலோசனைகளை நாங்கள் வழங்குவோம். கண்டு விற்கிறது மட்டும் எங்களோட நோக்கம் இல்லை, மாதுளை உற்பத்தியை மிகப்பெரிய அளவு உற்பத்தி செய்யணும். அதே மாதிரி தான் இந்த பெருமானம் கூட்டி விற்கிறதையும் வந்து நாங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியமான உணவாயும் அதை மக்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்க வேணுமென்றக்காண்டி தான் இதை உற்பத்தி செய்து விற்க துவங்கி இருக்கிறோம். இதிலே மிகப்பெரிய வெற்றி காணுவோம். அடுத்ததாக எங்கள் இந்த மாடுகளில் நாங்கள் பால் எடுக்கிற அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக வா மாடு வளர்ப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த காலங்களில் தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம். மாடு வளர்ப்புக்கும் உரிய ஆலோசனைகள் வழங்குவோம். மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் இதில் ஆர்வமாக இருக்கிறீங்க. மாடு வளர்ப்பில் எங்கே எங்கே நாங்கள் தோல்வியை சந்திக்கிறோம் என்றால் பற்றி தொடர்ச்சியாக நான் இந்த தோட்டக்காரன் சொல்லி ஒரு யூடியூப் ஒன்று டிக்டாக் ஒன்று வச்சிருக்கிறேன். அதில் போட்டுக்கொள்வோம். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். மற்ற எங்களோட ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம், பேஜிலையும் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மாதுளம்பழம் உற்பத்தி செய்துட்டோம். அதிலிருந்து பெருமானம் கூட்டி உற்பத்திகளை செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்டமாக எங்களுக்கு பால் தேவை. பால் தேவை என்று சொல்லி சொன்னால் இதை போய் நாங்கள் வேறு பண்ணையிலையோ வேறு இடங்கள்லையோ கொள்வனவு செய்யக்கலாம். அந்த பாலின் தரம் எப்படி இருக்குமென்றது எங்களுக்கு தெரியாது. அதால் வந்து இன்னொரு உற்பத்தியை நாங்கள் தரமாக செய்ய வேணுமென்னா இருந்தால் அந்த எங்களோட மூலப்பொருள் முழுக்க எங்களுடைய இருக்க வேணும். இது பற்றி இப்படி இப்படி செய்ய வேணுமென்று சொல்லி நாங்கள் சின்ன சின்னதாக எல்லாமே பிளான் பண்ணி தான் இந்த மாட்டு பண்ணையை வளர்த்துனாங்க. இந்த மாடு வந்து நான் பத்து வருஷமாக வளர்த்து கொண்டு வரேன். அதே மாதிரி இந்த மாடுகள் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாயும் அவ்வளோ நீட்டாயும் வளர்த்துருக்கோம். அந்த கண்டுக்குட்டிகளை பாருங்கள், அவ்வளோ வடிவாக வளர்த்துருக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு மாடும் வந்து பத்து லிட்டர் பால் எடுக்கக்கூடிய மாடுகள். நீங்களும் மாடு வளர்க்குறேன்டா இவ்வளோ ஒரு தூய்மையான பாருங்கள். இந்த கொட்டில் வந்து நாங்கள் சீட் போடல, கிடுகால தான் மேய்ஞ்சிருக்கிறோம். அதுக்குரிய காரணம் மாட்டுக்கு வந்து வெக்கை இல்லாமல் வெயில் காலத்தில் மாடு ஆரோக்கியமாக இருக்க வேணுமென்றதுக்காண்டி அப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம். மிகவும் சிறப்பாக இந்த பாம்பை நாங்கள் உருவாக்குவோம் என்றால் எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது.
இந்த மாட்டில் பால் எடுக்க கட்டாயம் நீங்கள் மாட்டுண்ட மடியை கழுவிட்டு இப்படி இருக்கா துணியால் மாட்டுண்ட மடியை வடிவாக துடைங்க மாடு வளர்ப்புக்காரர். அதுக்குரிய காரணம் இந்த மடியை கழுவின உடனே அந்த சிந்தி கொண்டு நிற்கிற தண்ணியோட சேர்ந்து மாட்டுண்ட ஊத்தைகளும் வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நீங்கள் இந்த எண்ணெய் பூசுறதுக்கு மடியில் தண்ணி இருக்கைக்குள்ள எண்ணெய் பூசுவீங்களா இருந்தால் எண்ணெய் வடிவாக பிடிக்காது. மடியில் இருக்கிற ஈரத்தை துடைச்சிட்டு எண்ணெய் பூசுனீங்கன்னா உங்களுக்கு பால் கறக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். பாருங்க, மாடு குழப்பவே குழப்பாது, அது அப்படி பழக்கப்பட்டிருக்கு. அது தண்டை பாட்டுக்கு நிற்கும். நாங்கள் அந்த பாலை கறந்துடலாம். நான் பால் மிக வேகமாக கறப்பேன், அது எனக்கு பயிற்சியமானது உண்டு. ஒரு மாட்டில் பால் எடுத்து முடிச்சிட்டோம்.
இந்த மாடு வந்து கீரோ லேண்டுன்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து இந்தியன் ப்ரீடு உண்டு. நிறைய பால் எடுக்கக்கூடிய மாடு, பதினஞ்சு லிட்டர் பால் எடுக்கும். இதுன்ற கண் இது வந்து இப்போ திருப்பியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அஞ்சு மாதம் ஆயிட்டுதுன்னு ஒரு நாலு மாதத்தில் குட்டி கண்டு போடும். இதுன்ற கண்டு வந்து அந்த அதில் நிற்கிற அந்த கண்டு தான் இதுன்ற கண்டு. அது மாதிரி இது வந்து ஒரு ஜேசி குரோஸ் மாடு. இதுன்ற கண்டு வந்து அந்த வெள்ளைப்புள்ளி கண்டு. அது மாதிரி அங்கால நிற்கிறது ஒரு ஃப்ரீசியன் மிக்ஸ் ஆன மாடு உண்டு. அதுன்ற கண்டு வந்து அந்த நல்ல ஃப்ரீசியன் கண்டாய வந்திருக்கு, நல்ல வெள்ளை கண்டாய வந்திருக்குது. அடுத்தது வந்து அங்கால நிற்கிறது மாடு எங்கள்ட நாட்டு மாடு பாரம்பரியமாக. இது வந்து இந்த மாட்டுண்ட தாய் மாடு, அதுண்ட தாய் மாடு எங்களை அம்மாவுக்கு வந்து எங்களோட மாமாக்கள் அம்மம்மாக்கள் கொடுத்த மாட்டுண்ட பரம்பரையிலேருந்து அந்த பரம்பரைக்கு ஞாபகமாக ஒரு மாடு வச்சிருக்கோம்னு சொல்லி தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு மாடை வச்சிருக்கிறோம். அந்த மாடு தான் அது. அதுவும் இப்போ எல்லாம் இந்த எல்லா மாடுமே கண்டதாச்சியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு இதுகளெல்லாம் ரெண்டு மூ ரெண்டரை மாத சினிகள், அது வந்து நாலு மாத சினி அப்படி இருக்குது. இதை விடவும் வேறையும் எங்கள்கிட்ட மாடுகள் இருக்குது. எல்லாத்தையும் உடனடியாக உங்களுக்கு காட்ட இயலாது. அதால் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை அந்த மாடுகளையும் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதுகளெல்லாம் கொஞ்சம் இளங்கண்டு மாடுகள், கொஞ்சம் பால் கூடின மாடுகள், அதுகளை நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து தோட்டத்தில் மாதுளைகளுக்குள்ள இருக்கிற புல்லே மாடுகளுக்கு போதும். அப்படி இருந்தும் கொஞ்சம் வறட்சியான காலங்களில் மாடுகளுக்கு உணவு தேவைக்கான இந்த சூப்பர் நேப்பியா புல்லை வளர்த்துருக்கிறோம். இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற புல் வெரைட்டியிலே இந்த சூப்பர் நேப்பியார் தான் அதிக விளைச்சல் வரக்கூடியது. பதினஞ்சு அடி உயரம் வரைக்கும் வளரும். இதை வந்து நீங்கள் வீட்டில் ஒரு மாடு வளர்க்குறாக்களே அந்த மாட்டில் இருக்கிற கழிவை வந்து இந்த புல்லுக்கு போட்டு வளர்ப்பீங்களா இருந்தால் வேறு எந்த ஒரு புல்லுமே நீங்கள் வளர்க்க தேவையில்லை மாட்டுக்கு. இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது எப்படி வளர்க்குறது, எப்படி மாடு வளர்க்குறேன்னு சொல்லிக்கூடி நாங்கள் ஒரு சில வீட்டில் ஒரு சில மாடு வளர்க்குறாக்களுக்கு இப்போவே ரெயின் பண்ண துவங்கி இருக்கிறோம். அதன் விளைவுகளையும் நாங்கள் உங்களுக்கு அடுத்த காலங்களில் தெரிவிப்போம். அடுத்தது வந்து நாங்கள் எங்கள் இந்த ஃபார்மை வந்து ஒரு ஒருங்கிணைஞ்ச பண்ணையாக தான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதில் அடுத்த கட்டமாக நாங்கள் இந்த ஆடுகள் வளர்க்குறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோம். பாருங்கள், இது வந்து ஜமுனாபாரி ஆடு. இதில் வந்து பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஆட்டுண்ட பாலுக்கும் எங்களோட நாட்டில் மிகப்பெரிய தேவை இருக்குது. அதில் நிறைய ஆரோக்கியமான உணவாக அதை அதையும் பெருமானம் கூட்டி செய்யலாம். அப்படியான ஒரு முயற்சி செய்கிறதுக்காண்டு தான் இப்போ ஆரம்ப கட்டமாக நாங்கள் இந்த ஆடுகளை வேண்டி இருக்கிறோம். இது வந்து பரன் அமைச்சு பரனில் வளர்க்குற முறையில் இங்கே கன பேர் தோல்வி கண்டிருக்கிறீங்கள். அங்கே எங்கெங்கே தோல்வி கண்டனீங்கள்னு சொல்லி அதுக்குரிய சரியான ஒரு விளக்கமும் நாங்கள் தருவோம். என்ன எப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த காணொலியெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து அடுத்ததான் நாங்கள் வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் கோழி வளர்க்குறதா இருக்கிறோம். இவ்வளோ காலமும் நாங்கள் கோழி வளர்க்கக்கூடிய முக்கியமான காரணமே எங்களுக்கு இங்கே மின்சாரம் இல்லை. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேணும் என்னென்று சொல்லி சொன்னால், எங்கள் இந்த மாதுளம் தோட்டங்கள் உருவாகின காலங்கள்லேருந்து எந்த ஒரு அரசியல்வாதிகளுமே எங்களோட தோட்டத்தை வந்து முதல்ல பார்க்க இல்லை. இந்த இளங்குமரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள்தான் எங்கள்ட இந்த மாதுளம் தோட்டத்தை வந்து பார்த்து என்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லி கேட்டு நாங்கள் இப்படி எங்களை மின்சாரம் இல்லைன்னு சொல்லி சொல்லி உடனடியாக அந்த மின்சாரத்துக்கு கடிதம் தாங்கன்னு சொல்லி சொல்லி நாங்கள் இதில் எங்களோட கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மிருசுவில்லி ஒரு மீட்டிங்குக்கு வந்த இடத்துல அவருக்கு நாங்கள் எங்களோட மாதுளம்பழமும் கொண்டு போய் கொடுத்த நாங்கள் கொடுத்தவரும் அதை சாப்பிட்டு சுவைச்சு பார்த்தவர். அதுக்கு பிறகு இந்த மின்சாரத்தை உடனடியாக அவைக்கு வழங்க சொல்லி அவை சொல்லி எங்களுக்கு மின்சாரமும் இப்போ தந்திருக்குது. அதுக்கு இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கும் இளங்குமரனுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற இளங்குமரன் அவர் வந்து அவர் எனக்கு ஒரு தம்பி முறை தான். அவரை நான் நேரடியாகவும் போய் சந்திக்கிறதுக்கு இருக்கிறேன். சந்திச்சதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு திருப்பியும் மீண்டும் மிகப்பெரிய ஒரு நன்றி. நாங்கள் இந்த மின்சாரம் வழங்கினதுலேருந்து இன்னைக்கு கோழி வளர்க்குறதுலேருந்து மாட்டுக்கு சைலேஜ் புல் வெட்டுறது இவ்வளோ காலமும் நாங்கள் கையால் தான் வெட்டி போட்டுனாங்க. அடுத்து அந்த பால் கறக்கிறதுக்கு ஒரு மிஷின் உண்டு, அதுக்குமே மின்சாரம் தேவை. அப்படி மின்சாரம் இல்லாதால கன முயற்சிகள் முடங்கி போயிருந்தது. அது வந்து அடுத்தடுத்த காலங்களில் நிறைவு செய்து மிகப்பெரிய வெற்றி காணுவோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்கள் இந்த மாதுளந்தோட்டத்தில் வந்து நிற்கிறோம். இந்த மாதுளந்தோட்டத்தை நீங்கள் நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்க, பிரபல யூடியூப்புகள் எல்லாம் முதல்ல வந்திருக்கும். இப்போ நாங்கள் மாதுளந்தோட்டம் உற்பத்தி செய்கிறதுலேருந்து மாதுளம்பழத்துலேருந்து ஜூஸ், மாதுளம்பழத்துலேருந்து யோகெட், ரிங்கிங் யோகெட் அப்படியெல்லாம் செய்ய வலிக்கிறோம். அதுக்கு பிறகு மாட்டு பண்ணு ஒன்று போட்டுருக்கிறோம். அந்த காணொலி மேலே வருதுதானே பார்க்கலும். அடுத்த கட்டமாக நாங்கள் இந்த மாதுளம்பழம் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் விற்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். மற்ற இந்த மாதுளையிலிருந்து ஏன் நாங்கள் இந்த பெருமானம் கூட்டி இதை விற்க வேணும்னு சொல்லி நினைக்கிறோம்னா, உண்மையாக ஆரோக்கியமான ஒரு உணவு எல்லாருக்கும் கிடைக்க வேணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் இப்படி இதை பெருமானம் கூட்டி விற்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோம். மற்றது மாதுளம்பழம் எல்லா சீசனிலேயும் இருக்காது. அப்போ சீசன் இல்லாத காலங்களில் இதை நாங்கள் பெருமானம் கூட்டி வச்சிருந்தால் அதை விற்கக்கூடிய மாதிரியும் இருக்கும், நீங்களும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து நாங்கள் இந்த மக்களுக்கு வந்து ஆரோக்கியமான நஞ்சில்லாத ஒரு உணவை வழங்க வேணும். அடுத்தது வந்து மாதுளம்பழம் எவ்வளோ மருத்துவ குணமானதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இதை வந்து நாங்கள் உண்மையாக வடக்கில் வந்து வடக்கு கிழக்கு இலங்கை பூராவே மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்விக்க வேணும்னு சொல்லி முதலும் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி செய்திருக்கிறோம். நிறைய பேர் தோட்டம் வச்சு அதில் விளைச்சல் வந்திருக்குது, விளைச்சல் கொடுக்கணும். அதிலிருந்து நாங்கள் பெருமானம் கூட்டி இதை விற்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோம். மற்றது வந்து இந்த மாதுளை செய்கை வந்து அடுத்த கட்டமாக ஒரு தட்ட வீடுகள்லையும் எப்படி செய்யலாம், மாடி தோட்டங்களை எப்படி செய்யலாம்னு சொல்லியும் சில பரிச்சாத்த முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்களோட வீடுகளில் நீங்கள் கொண்டே வைக்கலாம். பழம் வேண்டைக்கு ரெண்டு கண்டோ அஞ்சு கொண்டோ கொண்டே வைக்கலாம். தோட்டமாக வைக்கிறார்களும் கேட்கலாம். எங்கள்கிட்ட நடுகைக்கு தயாரான முறையில் மாதுளங்கன்றுகள் இருக்குது. மாதுளை செய்கை மிகப்பெரிய அளவில் இங்கே உற்பத்தி செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம் எல்லாரும். எங்களோட மாதுளந்தோட்டத்தை பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதுளந்தோட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கர்லையும் எவ்வளோ பசும் புல்லுகள் வந்திருக்குன்னு பாருங்க. உண்மையாக இந்த புல்லுகளை தான் நாங்கள் எங்களோட மாட்டுக்கு போட்டு அதிலேருந்து பால் எடுத்து பெருமானம் கூட்டி விற்கிறத தயார்படுத்தி இருக்கிறோம். இயற்கையாகவே எங்களுக்கு கடவுள் இந்த புல்லை தந்திருக்கிறார். அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். உண்மையாக ஒவ்வொரு விவசாயியுமே வந்து உங்களோட வீடுகளில் கட்டாயம் ஒவ்வொரு மாடு வளவுங்கோ. வளர்த்தீங்கன்னா உங்களோட தோட்டத்துலேருந்து வர அந்த புல்லுகளை கொண்டு போய் போட்டு அதிலேருந்து வருஷத்துக்கு மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபா வரைக்கும் லாபம் பெறுறதுக்கு வச வாய்ப்பு இருக்குது. யாருமே விவசாயியாக இருந்தால் கட்டாயம் ஒரு மாடு வளவுங்க வீட்டில்.
இப்போ ஜீவா அண்ணனினுடைய அந்த அருமையான கருத்துக்களை கேட்டிருப்பீங்கள். ஒரு விவசாயி என்றால் இப்படித்தான் இருக்க வேணும், எவ்வளவு நீட்டாக அந்த தோட்டத்தை வச்சிருக்கிறார் ஐயா, மாடுகளை எப்படி அருமையாக பராமரிக்கிறார் என்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இப்போ நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அவருடைய அந்த யோகட் செய்கிற இடத்துக்கு போய் ஏனைய விஷயங்களை காட்ட போகிறேன்.
வணக்கம், இதுதான் எங்களோட ப்ரொடக்ஷன் ஏரியா. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கு வந்து அஞ்சாவது பேட்ச் யோகட் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற நாங்கள் சுகாதாரத்தை பேணுறதுல இந்த நெட் அடிச்சிருக்கிறோம், லெவர் சீட் அடிச்சிருக்கிறோம், எல்லாமே கையை நிற்காதான் செய்கிறோம். நாங்கள் கூட இந்த இது மாஸ்கெல்லாம் மூடிக்கொண்டு தான் இப்போ இந்த கதைக்கிறதுக்காண்டி தான் மூவ் பண்ணியிருக்கிறேன். மற்ற இந்த ப்ரொடக்ஷன் நடக்குது பாருங்கோ. மீதியாங்கால எங்களோட ப்ராடக்ட் எப்படின்னு சொல்லி வெளியால் இருந்து கதைப்போம். முள்ளுக்கு இருந்து அதிகமாக வீடியோ எடுக்கிற அவ்வளோ நல்லதில்லை. எங்களோட ப்ராடக்ட்களை வந்து நாங்களே உண்மையாக உற்பத்தி செய்து இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடிச்சு அடக்கி வச்சு பார்க்கல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
சரி, இதுவரைக்கும் மாதுளம்பழத்தில் இருந்து பால் கறக்கிறதுல இருந்து அந்த ப்ரொடக்ஷன் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இது ஜீவாண்ணேன்ற ஒரு பெரிய கனவு. ஒரு ஆளுக்கு மிகப்பெரிய போதை என்னன்னு சொன்னால் தன்னுடைய பேரில் ஒரு பிராண்டை உருவாக்குறது. அதை உருவாக்கி பாருங்க, அதனுடைய போதை விளங்கும், அதனுடைய கடினங்கள் விளங்கும். ஒரு இதுவரைக்கும் செயல்முறை விளக்கங்களால் ஜ ஜீவானையோட கதைக்கையில் ஜீவானை இந்த காணொலிக்கு இணைச்சு கொண்டு பிற்பகுதியில் இணைக்கிறோம், ஒன்றும் செய்யலாது. மிச்சத்தை கேட்போம். வணக்கம் ஜீவானே, எப்படி இருக்கிறீங்கள்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நல்ல, உண்மையாக நல்ல. ஒரு மாதுளம்பழத்தை உற்பத்தி செய்து மக்களுக்கு விநியோகித்து மாதுளம் கன்றுகளை கொடுத்து எங்களோட மச்சாண்ட தோட்டம் காட்டியிருப்போம், ஜீவானை தான் உருவாக்கி கொடுத்தது. இப்போ ஜோக்கட்டில் இறங்கி இருக்கிறீர்கள், ஒரு சேலஞ்ச், இதுக்குள்ள நிறைய டெக்னாலஜி தேவை, ஒரு புது விஷயம். எப்படி இது இந்த உருவாக்கத்தை பற்றி?
இல்லை, இது வந்து உண்மையாக மாதுளை தோட்டம் நாங்கள் செய்து கொண்டிருக்கல எங்களோட வடக்கில் வந்து மிகப்பெரிய ஃபேக்ட்ரிகளை உருவாக்கினா குலேந்திரன் சார் என்று சொல்லி அவர் அந்த சைடில் தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும். அவர் தான் முல்லை யோகட் ஃபேக்ட்ரி உருவாக்கி கொடுத்தவர்.
ம்
மற்றது அச்சுவேலியில் உள்ள து தவிட்டில் இருந்து ரைஸ் ஆயில் செய்கிற ஃபேக்ட்ரி உருவாக்கி கொடுத்தவர். அப்படிங்க மிகப்பெரிய ஃபேக்ட்ரிகளெல்லாம் உருவாக்கி கொடுத்தது அவர் தான். அவர் தான் என்ன வந்து கண்டு நீங்கள் இப்படி ஒரு முயற்சி செய்யலாம்னு சொல்லி சொல்லி இதுக்கு அவங்க தந்து எனக்கு ஊக்கம் தந்தார்.
ம்
அவருக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த பேர் இருக்கா திருப்ப வேணும்?
குலேந்திரன் சார்.
குலேந்திரன் சார்.
ஓமம். அவரை
அங்கே தேவலப்போ?
இல்லை, அவர் வந்து ஹோண்டாவில் சொந்தம். அவர் வந்து இப்போ வந்து கொத்மலையில் வந்து கொத்மலை ஃபேக்ட்ரி இல்லை, அவர் ஃபுட் டெக்னாலஜியில் அவர் வந்து இன்ஜினியரிங்.
ஆ ஆ ஃபுட் டெக்னாலஜி அவருக்கு நல்ல ஒரு படித்தார். ஆ, இன்ஜினியரிங்
ஓ, இந்த பிளான்ட்டை ஃபுல்லாக அவங்க உருவாக்கி கொடுத்தது இதுதான். இப்போ அன்று நான் கண்டு மீட் பண்ணி கதை கேட்க சொன்னவர், கொத்மலையில் வந்து ஒரு மணத்தியாலத்துக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் யோகட் செய்யக்கூடிய அளவுக்கு மிஷினரி உருவாக்கி வச்சிருக்கணும்.
நல்லா உருவாக்கினார்.
அந்த விதையை போட்டது.
அவர் தான் இதுக்குரிய விதையை போட்டது, இப்படி ஒன்று நீங்கள் செய்யுங்க ஜீவான்னு சொல்லி.
ஓமம்.
ம்
அதுக்கு பிறகு அவர் வந்து ஃபுட் சயின்ஸ் இட்டா வந்து கிஷோர் குமார் என்று சொல்லி அவரை தான் அறிமுகப்படுத்தி விட்டது.
ம்
கூடுதலாக சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறார். அவர் வந்து இன்ஜினியரிங், இவர் வந்து food science.
ம் food Food science.
மு முல்லை யோகட் ஃபேக்ட்ரி அப்படி தான் உருவாக்கி கொடுத்தவர். அவர் தான் இந்த இதை ரெண்டு பேருமா சேர்ந்து அதை எனக்கு உருவாக்கி தந்திருக்கணும். இப்போ கிஷோர் அண்ணாக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, நிச்சயமாக ஒரு விஷயத்தை உருவாக்கினாக்களை நாங்கள் மறக்கக்கூடாது. தோட்டக்காரன் வந்து இப்போதைக்கு மாதுளம்பழத்தில் இருந்து ஜூஸாகவும் யோகட்டாகவும் பரிணமிச்சிருக்குது. முதலாவது நேரடியாக கேட்போம். ஆட்களுக்கு உங்களை பற்றி தெரியும். யாழ்ப்பாணத்தில் உள்ள முழு யூடியூபரும் ஜீவானின்ற தோட்டத்துக்கு வந்து தான் போயிருப்பாங்க. இந்த ப்ராடக்ட்டுகள் எங்கே எடுக்கலாம் நாங்கள்?
இது வந்து நாங்கள் இப்போ முதல்ல வந்து எங்களோட கிட்டடி ஏரியாக்களுக்கு தான் விநியோகம் செய்திருக்கோம்.
ம்
பொதுவாக இப்போ தென்மராட்சியைத்தான் நாங்கள் இலக்கு பண்ணி அதுக்கு கொடுக்குறோம். ஏன்னா எல்லா இடத்துக்கும் கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட உடனடியாக புடக்கும் அந்த அளவுக்கு உற்பத்தி இல்லை.
ம் ம்
ஆனால் அடுத்த கட்டங்களாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்களோட விடத்தல்படையில் உள்ள கடைகளுக்கும் மிரிசுவில்ல சனா ஹோட்டலுக்கு கொடுத்துருக்கிறோம், கொடிகாமத்தில் குபுது ஹோட்டலுக்கு கொடுத்துருக்கிறோம், விபிஎன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுத்துருக்கிறோம்.
ம் ம்
மற்றது எந்த ரெண்டு மூணு சாப்பாட்டு கடையில் கிடக்கிறது அந்த பேர்கள் ஞாபகம் இல்லை. கொடிகாமத்தில் வேண்டாம், மற்ற தென்மராட்சி சாவகச்சேரியில் வேண்டலாம்.
இப்போதைக்கு தென்மராட்சிகளில் உள்ளாகுது.
மற்றது வந்து அல்லார ராசேந்திரன் கடையில் கொடுத்துருக்கிறோம்,
ம்
வீரசிங்கம் பள்ளிக்கூடம் பக்கத்தில் கொடுத்துருக்கிறோம், மற்றது மீசாலை சந்தியில் கொடுத்துருக்கோம். அப்படியே கொஞ்சம் இடங்களில் கொடுத்துருக்கிறோம். நாங்கள் எங்களோட டிக்டாக்கில் வந்து எங்கே எங்கே கொடுத்துருக்கிறோம்னு சொல்லி சரியான ஒரு டீட்டெயில்ஸை கொடுக்குறோம். அதில் பார்த்துக்கொள்வோம், அப்டேட் பண்ணுறோம்.
அப்டே அப்டேட் பண்ணுவீங்க. தோட்டக்காரன்னு சொல்லி டிக்டாக்ல நீங்கள் சர்ச் பண்ணி கொள்ளலாம்.
ஆமாம்
முக்கியமாக மாதுளம்பழம் என்னதுக்கு சாப்பிட்றேன்னு தெரியும், எல்லா வீடியோலையும் சொன்னதான், ரெண்டாலும் திருப்ப சொல்கிறேன். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது, நுண் தாதுக்கள் வந்து நிறைய இருக்குது. அதை விட முக்கியமாக இரும்பு சத்து இருக்குது. புற்றுநோயாளிகள், அதை விட கர்ப்பவதிகள், யார் யாருக்கெல்லாம் ரத்த வீதம் குறைவோ மாதுளையை எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுறது. மாதுளை வந்து உங்களுக்கு தெரியும் சரியான விலை, அதுக்கு காரணம் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தான் அதுக்கு காரணம். நேரடியாகவே அந்த மாதுளம் பழச்சாறை வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணி இந்த விஷயங்களை வந்து செய்திருக்கிறார் ஜீவான்னு. இதனுடைய விலைகள் ஒன்றை பற்றியும் நீங்கள் சொல்லலாம். யோகட் என்ன விலை கொடுக்குறீங்களே, ஆனால் இதில் விலையை பற்றி மக்கள் பார்க்க மாட்டோம்.
ஆமாம்.
என்னன்னா மாதுளம் பழமே எவ்வளவு ஆயிரக்கணக்கில்
இல்லை, அதான் மாதுளம் பழத்தின் விலை உங்களுக்கு தெரியும். மற்றது வந்து ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
ஒரு கிலோ இப்போ எவ்வளோ ஆகுது? ரெண்டாயிரம் போகுது. என்ன?
இப்போ உமலா எங்கண்ட நாட்டில் விளையிறது.
ம்
நீங்கள் இந்தியாவிலேருந்து வார பழத்தை நீங்கள் வேண்டி நிறைக்கு ஒரு பழமே எழுநூற்றம்பது நூறுரூவா போகுது. நிறைக்கு பார்ப்பீங்களா இருந்தால் மூவாயிரத்து அஞ்சூறுரூவா கிட்ட வருது ஒரு கிலோ பழம்.
ஒரு பழம். ம் ஏ
இப்போ இதை வந்து நாங்கள் வந்து என்ன செய் செய்த நோக்கம் வந்து உண்மையாக ஒரு ஆரோக்கியமான உணவை மக்களுக்கு கொடுக்கணும். அப்படியான ஒரு உணவு இது வரைக்கும் இங்கே இல்லை. எல்லாமே ஃப்ளேவரை ஆட் பண்ணித்தான் செய்த உணவுகளை ஆமாம் உணவாக இருக்குது.
ம் அல்ல டை அல்ல டை.
இது வந்து நாங்கள் ஃப்ளேவர் ஆட் பண்ணல, நேரடியாக மாதுளம்பழம் ஜூஸ் விட்டு செய்திருக்கிறோம். இந்த யோக்கெட்டில் வந்து பத்து வீதம் மாதுளம்பழம் ஜூஸ் விட்டு செய்திருக்கிறோம்.
ம்
இதுண்ட விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணலாம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம் ஏன் அவ்வளோ கூட விலை வருதுன்னு. உண்மையாக நாங்கள் இதில் அதிக லாபம் வைக்கல, மிக குறைஞ்ச அளவு லாபம் வச்சு தான் எங்களால் எவ்வளோ விலை குறைச்சி இதை கொடுக்கணுமோ அவ்வளோ முயற்சி செய்து கொடுக்குறோம். அதை விட குறைச்சி மாதுளம்பழம் ஜூஸ் கொடுக்குறது இயலாது. மற்றது வந்து
மாதுளம்பழ ஜூஸ் ஒன்றே எண்ணூறுரூவா கிட்ட வரும் என்ன கடையில்?
மாதுளம்பழம் ஜூஸ் வந்து தனியாக ஜூஸாக இருக்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விற்கணும். இருநூறு மில்லி இருநூறு மில்லி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விற்கணும்.
இருநூறு மில்லி வரும், இருநூறு மில்லி. அதோட பிறகு உங்களோட ப்ராடக்ட் பரவாயில்லை.
அது வந்து ஸ்ரீலங்காவில் பியோ ஜூஸ் கம்பெனி ஒன்று இருக்குது.
ம்
அவையும் எங்களை மாதிரி மாதுளம் தோட்டம் வச்சு அதுலேருந்து மாதுளம் பழம் வாங்கி கொடுக்கணும்.
யா ஒன்றை ரெக்கமெண்ட் பண்ணிக்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஓமம் டேஸ்ட் பண்ணி பார்க்கிறோம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஓமம்
உண்மைக்கும் ஃபஸ்ட் டைம் இப்போ உங்களுக்கு முன்னாலாம் குடிக்கிறேன், அப்படி இருக்குன்னு உண்மையானது சொல்கிறேன். முதல் மணந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
யோகட்டுக்குரிய அந்த மாதுளம்பழம் ரெண்டும் சேர்ந்த ஒரு மிக்ஸான ஒரு ஃப்ளேவர் ஒன்று அடிக்குது. உண்மையாகவே தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய அந்த யோகட்டுன்ற சுவையை விட உண்மையாக நல்லா இருக்கும். இதுக்காக சொல்லல, பெரிய பெரிய பிராண்ட்.
இல்லை, இது வேண்டி சாப்பிட்ற வைக்க அது இந்த டேஸ்ட் தெரியும்.
ஏன்
உண்மையாக இப்போ நாங்கள் மார்க்கெட்டில் விட்டுருக்கிறோம் தானே, எல்லாரும் வேண்டி சாப்பிட்டு எல்லாருமே டேஸ்ட்டு நல்லான்னு சொல்லி சொல்லிக்கிறோம். ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகம்னு சொல்லி, விலை உண்மையாக தரமான பொருளுக்கு விலை அதிகமாக தான் இருக்கும்.
ஏன் முந்நூற்றம்பது ரூபா தானே ஜூஸோட அப்படியே பரவாயில்ல.
இதை விட குறை. ஆமாம், நீங்கள் இது ஒன்று காலமையில ஒரு ரிங்கிங் ஜோக்கர் போத்தில் ஒன்று குடிச்சிங்கன்னா காலை சாப்பாடு உங்களுக்கு தேவை இருக்காது. நாங்கள் அது எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறோம். மற்ற உண்மையாக கன பேருக்கு எங்களை நாட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து அல்சர் வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாருக்குமே இருக்குது.
எப்படி இருக்குன்னு பாருங்க உள்ளுக்கு.
நீங்கள் காலையில் இந்த யோகட்டில் ஒரு யோகட் சாப்பிட்டீங்கன்னா வந்து அல்சர் பிரச்சனைக்கு நிறைய தீர்வாக இருக்கும். அன்றாட உணவிலேயே இதை நீங்கள் சேர்த்து கொள்ளுவீங்களா இருந்தால் உங்களுக்கு அப்படியான நோய் தாக்கங்கள் வாரதெல்லாம் மிக குறைவாக இருக்கும்.
இதுக்குரிய டெக்னிக்கல் அட்வைஸ் இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் எல்லாம் சேர்க்கிறது தானே எல்லாமே அந்த அவர் தானே கிஷோர் கிஷோர் தான் செய்தது.
எல்லாம் கிருஷ்ணகுமாரன் தான் செய்திருக்கிறார். மற்ற இது நாங்கள் ப்ராடக்ட் செய்து கைதடியில் வந்து பனையுற்பத்தி சங்கத்தில் கொடுத்து ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி இதை விற்கலாம்னு சொல்லி அனுமதி எடுத்ததில் பிறகு தான் நாங்கள் விற்க துவங்கியிருக்கிறோம். இது விற்கிறக்குரிய சர்டிஃபிகேட் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. முழுமையான சுகாதார முறை கடைப்பிடிக்கப்பட்டு தான் இது செய்யப்படுகிறது.
யா இது நீங்கள் இப்படியே இல்லாமல் எஸ்எல்எஸ் அதே மாதிரி இலங்கை ஃபுல்லாக விநியோகிக்கணும். அதை விட வெளிநாடுகளுக்கும் போகிறதுக்கு உங்களோட முயற்சி. ஏன்னாடா உங்களுக்கு உங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறேன், மற்றவையும் இதை உற்பத்தி செய்ய வேணும், மற்றவையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு விவசாயி. தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக உங்களுடைய எதிர்கால முயற்சிகளும் வெற்றி அழைச்சி நாட்டுக்கு நல்ல உணவை ஆரோக்கியமான முறைப்படி சுகாதார முறைப்படி கொடுக்க வேணும் என்று நானும் வாழ்த்தி, இறுதியாக உங்கள்கிட்ட இந்த விடயம் தொடர்பாக நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுவீங்கள் சொல்லிட்டு காணொலி முடிப்போம்.
இல்லை, உண்மையாங்கன்னா மாதுளம்பழ தோட்ட உற்பத்திக்கு நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவு தந்து நாங்கள் மாதுளம்பழ தோட்டத்திலேருந்து இந்த நிலைக்கு வர்றதுக்கு உங்களை எல்லாற்றையும் ஆதரவும் எனக்கு இருந்தது. உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்திலேயே நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஊக்கம் தந்திருக்கிறீங்கள். பெரிய பெரிய தொழில் முயற்சியாளர், பெரிய பெரிய வசதியானாக்கள். அது மாதிரி எங்களோட இந்த தொழில் உற்பத்திக்கும் எங்களோட உள்ளூர் உற்பத்திக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தந்து உதவுவீங்கள்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி.
நிச்சயமா எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் தயாரிப்பு முதல் தனக்குன்னு சொல்லி கொஞ்சம் மாதுளம்பழங்களை உருவாக்கினார். அதில் சக்ஸஸ் கண்டார். வெளிநாட்டில் இருந்தவர். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், வெளிநாட்டை விட்டுட்டு இங்கே வந்து தான் ஹாப்பியாக இருக்க வேணும்னு சொல்லி சும்மா நடந்த காணிகளை திருத்தி அதில் பெரிய அளவில் மாதுளம்பழ செய்கை இதாண்டு அதில் சக்ஸஸும் எடுத்து காட்டி புத்தளம் அங்காள் பக்கம் தான் முதல் வந்த ஃபேமஸ். யாழ்ப்பாணத்தில் துணிஞ்சு ரங்கினால்தான் முதல் முதல் ஜீவான்னு தன்னை மாதிரி ஒரு ஏழு எட்டு பேரை உருவாக்கி எங்களோட மச்சானுக்கு மேற்கனவே சொன்ன மாதிரி அப்படி நிறைய தோட்டங்கள் இருக்குது. எதிர்காலத்தில் காட்டுற மதையும் இப்போ அப்படியே நிற்காம ஒரு என்னென்னு சொல்கிறது, இப்போ ரஹ்மான் சார் இப்போ மியூசிக்கில் நிற்கிறாருன்ற காரணம் அவர் தன்னுடைய துறையில் அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஜீவானையும் தான் தோட்டக்காரன் இல்லாமல் தோட்டக்காரனுக்குன்னு ஒரு சொல்லி ஒரு பிராண்டை உருவாக்கி இப்போ ஜோக்கட்கான அடிச்சு கிடக்குது.
யோசிச்சு பாருங்க, இதை சும்மா வந்து செய்யலாது. இது வந்து நாங்கள் வீட்டில் தயிர் செய்கிற மாதிரி புளியை ஊற்றிட்டு வைக்கிற விஷயம் இல்லை. இதுக்குள்ள ப்ரோபயோட்டிக்ஸ்
இல்லை, இதுக்காக நாங்களுமே ரெண்டு வருஷம் போராடி இருக்கிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்ட் உருவாக்குறது அவ்வளோ ஈஸி இல்லை.
அறிஞ்சு நான் அறிஞ்சு நான் எங்களுக்கு
கிஷோகுமார் அண்ணா வந்து இந்த துறையில் கொத்மலையில் ஜோக்கை டெவலப் பண்ணி கொடுத்த அஞ்சு ஃபுட் சயின்ஸில் வந்து இவரும் ஒரு ஆள்.
ம்
கொத்மலைன்ற எல்லா விவரமுமே அவருக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு விபரமான ஆள். ஆனால் எங்களுக்கும் இதை வந்து எங்களுக்கண்டு ஒரு ப்ராடக்ட் கொண்டு உருவாக்கி தந்திருக்கிறார். அது மாதிரி கொத்து முல்லை யோகட் ஃபேக்ட்ரி கொண்டு கொண்டு உருவாக்கி கொடுத்துருக்கிறார். வந்து ஒவ்வொரு ஒரு தொழில் முயற்சியாளருக்கும் ஒவ்வொரு ஒரு விதமாக உருவாக்கி கொடுத்துருக்கிறார். இப்போ ஒரு கம்பெனிக்கு செய்து கொடுத்தா வந்து திருப்பி எங்களுக்கு செய்து தர மாட்டாங்க. இந்த துறைக்குள்ள போய்க்கான எங்களுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்லி தெரியுது.
ம் ஏ ம் அது பிராண்ட் இல்லை.
அவ ஓமாம் ஆமாம், அவங்களுக்குன்ற ஒரு ரெசிபின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு அந்த கம்பெனிக்கு இப்போ எங்களுக்கு இருக்கிற ரெசிபி வேறு யாருக்குமே செய்து கொடுக்க மாட்டார். அப்போ நீங்கள் நினைக்கலாம் என் யோகட்டுன்னு சொல்லி சொன்னால் ஒரே இதுதான் சொல்லி. அப்படி ஒவ்வொரு கம்பெனிக்கு ஒரு ரெசிபி இருக்குது. அதுக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் மினக்கட்டிருக்கிறோம். இரண்டாவது ஒன்று செய்து அது என்ன செய்யுது, புளிக்குதா, விற்கலாமா, அதுன்ற தரம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு வச்செல்லாம் பார்க்கணும்.
மற்றதெல்லாம் பட்ஜெட்டில் வாக்கணும். எவ்வளோ காலம்
இவ்வளோ காலம் ஆறு மாதத்துக்கிட்ட வச்சு பார்க்கணும். அதால தான் ஓமம் அதால தான் இவ்வளோ கா ஓமம் இவ்வளோ காலம் எங்களுக்கு எடுத்திருக்குது.
எங்களோட ஆஃபீஸுகளில் கதைக்கிறவ எப்படி நீங்கள் ப்ராசஸ் போய்கொண்டிருக்குன்னு
உண்மையாக சக்ஸஸ் ஆகி வந்திருக்குது.
அது சக்ஸஸ் ஆகும் ஆகும்
நிறைய கஷ்டங்களை சந்திச்சு தான் அப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம்.
நிச்சயமா. தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தில் நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறார்கள். நிச்சயமா எங்களோட உள்ளூர் உற்பத்திகள் வளர வேணும்னு நினைக்கிறார்கள். இந்த காணொலியை மறக்காமல் ஷேர் செய்து விடுங்கோ. உங்களோட கருத்துக்களையும் கீழே போடுங்கோ. ஜீவாண்ணையோட தொடர்பு கொள்ள வேணும், உங்களுக்கு மாதுளம்பழம் வேணுமெண்டா இன்னும் ஒரு ஒன் மந்த்ல எல்லாம் ரெடி ஆகிடும். நேரடியாக வளமையான அட்ரஸ் தான் கரம்பகத்துக்கு ஜீவாண்ணை என்ற தோட்டம் என்று கேட்டால் சின்ன பிள்ளையும் காட்டும், வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போதைக்கு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமென்று இந்த சமூகத்திட்டே அந்த பொறுப்பை நம்பி விடுறேன். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து ஃபில்டர் பண்ணி பார்த்தேன் நான். ஏனென்று சொன்னால் நாங்கள் காட்டுறது வந்து தவறாகிடக்கூடாதுன்றதில் குறியாக இருப்பேன். அதால் ஜீவானை சொன்னால் இல்லை நான் ஃபேக்ட்ரிக்குள்ளுக்கும் வந்து எடுப்பேன், ஒவ்வொன்றையும் பார்ப்பேன், நீங்கள் என்ன மாதிரி செய்கிறீங்களேன்னு பார்ப்பேன்னு கேட்டு நான். ஏனென்று சொன்னால் உங்களோட கட்டட வசதியிலேருந்து இலையான் புகாத நெட் இருக்கா, அதே மாதிரி என்ன மாதிரி நீங்கள் சீல் பண்ணி செய்கிறீர்கள், பால் கறக்கிற இடத்துலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செய்தது. ஓகே, அவர் பெரிய பெரிய பல்தேசிய கம்பெனிகளோட ஒப்படைக்க வேறு லெவலில் தன் ப்ராடக்டை உருவாக்கியிருக்கிறார். தோட்டக்காரன்
ப்ரைவேட் லிமிடெட்.
ட்ரிங்கிங் யோகட் ப்ரைவேட் லிமிட்டடாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. கட்டாயம் உங்களுடைய ஆதரவை நினச்சி இப்போதைக்கு உங்கள்கிட்ட அந்த பொறுப்பை தந்துட்டு இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.